Semifinal 2 Keeranur Sky 11 versus Tiruppur Maximus. இந்த மேட்சுக்கு 6 ஓவர் கொடுத்துருக்காங்க. 4 பால் யூஸ் பண்ண 2 ஓவர் பவர் பிளே. டாஸை வின் பண்ணி ஸ்டைலில் வந்து பவுலிங் சூஸ் பண்ணிக்க. கண்டிப்பாக இந்த மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக அமையும். இதில் ஜெயிக்கிறவங்க ஃபைனலுக்கு முன்னேறுவாங்க. Tiruppur Maximus opening batsman sixer Sivalingam and Mathukai ரஞ்சித்தை பார்க்க முடியுது. ரெண்டு பேருமே நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். ரைட் லெஃப்ட் காம்பினேஷனில் வந்துட்டு இருக்காங்க. ஸ்டைலுக்கு ஓப்பனிங் போலரா மனோஜ். ஃபர்ஸ்ட் பவர் பிளே போட மனோஜ் சைக்கிளர், மாத்துக்கை ரஞ்சித் ஆன் சைக்கிளர், சிக்ஸர் சிவலிங்கம். ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல வேரியேஷன் டாட். முதல் பந்து டாட் பாலை பதிவு பண்ணுறாங்க மனோஜ். டாட் பால் வந்து மேட்சை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. செகண்ட் ஒன் ஆஃப் சைடில் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Dot back to back. Third one off சைடில் பேட்டில் நான் சரியாக படல, ஸ்லிப்லேயே இருக்கு. அந்த எண்டில் வாய்ப்பு இருக்கா? டேரக்ட் விக்கெட்டும் மிஸ் ஆகுது. சிங்கிள். ஸ்ட்ரைக்கில் சிவலிங்கம். போன மேட்ச் வந்து வின் பண்ண காரணமே கண்டிப்பாக அவர் தான் சொல்லணும். ஏன்னா வந்து மேட்ச் வந்து கடைசி ஓவர் வந்து ஃப்ரெஷராக போச்சு. அந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்த பேட்ஸ்மேன் சிவலிங்கம். ரிவேஸ் டை நல்ல வேரியேஷன் டாட்டு உடம்புல பட்டிருக்கு. அட்டாக்கிங் டெலிவரி அப்பீல் பண்ணுறாங்க.
சரியாக
பேட்டில் பட்டிருக்கு போல.
வெளியேறுகிறார் மட்டை வீச்சாளர்
அவர் விக்கெட் இழந்து போகிறாங்க சிவலிங்கம். முதல் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க மனோஜ். ஒன் பேட்ஸ்மேன் மண்டபட்டி பிரவீன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன். குட் ஷாட், நேருக்கு நேரு பேருக்கு லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் பார்த்தா மேக்ஸிமம் சந்தித்த முதல் பந்திலே மிகப்பெரிய ஒரு ஆறை பதிவு பண்ணிக்காக பிரவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 7, ஒரு விக்கெட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மனோஜ் வந்து 7 ரன் வச்சு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த கிரவுண்டை பொறுத்தவரையும் 10 ரன்னு கண்டிப்பாக வந்து ஸ்கோர் அதிகமாக போகும்.
முதல்
இந்த கிரவுண்டை பொறுத்தவரையும் 10 ரன் கண்டிப்பாக போகும். ஆனால் 7 ரன்னில் வச்சு போட்டிருக்காங்க இந்த ஓவரை. பவர் பிளேயை செகண்ட் பவர் பிளே போடும் மன்சூன் ஸ்ட்ரைக்கில் ரஞ்சித். ஃபர்ஸ்ட் ஒன் தேர்ட் மேலே குட் ஸ்டாப் இன்ஃபாண்ட். அந்த எண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாட்டு. செகண்ட் ஒன் லோட்டாஸ் ஆப்ஷனில் கேப்பில் போயிருக்கு. அருமையாக பிளே சொல்லியிருக்காரு ரஞ்சித். பவுண்டரி ரஞ்சித் பேட்லேருந்து வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் ஆப்ஷனில் ஃபில்டர் தலைக்கு மேலே வரைக்கும் சான்ஸ் ஃபார் விரட்டி போயிருக்காங்க தீபன். பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு பார்த்தா அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சிங்கிள் டபுளாக மாறும். Good running double. Next one குயிக்காக இருந்துச்சு டாட்டு, நல்ல லென்த்து அவர் கையிலேருந்து. ஃபிஃப்த் ஒன் விரட்டி இருக்காங்க. தேர்டு மேலே குத்தி கட் ஆயிரும். Lovely taken Deepan, good catch.
சரியான
ரெண்டாவது விக்கெட் இழந்து போகிறாங்க மேக்ஸஸ்லேருந்து ரஞ்சித்.
ஒரு களப்பணி.
அற்புதமான ஒரு கேட்ச்.
இதுவரை ரெண்டு பவுலருமே பெரிய ஸ்கோர் இதுவரை கொடுக்காம நல்லா போட்டுட்டு இருக்காங்க. Stain 11 new batsman, my favourite hero ISP Bala.
அடுத்த பந்து வீச Mansoor. ஆடு முனையிலே பாலா.
Yorking length long ஆன்ல குட் ஸ்டாப் வேந்தா.
சிறப்பான முறையில் வீசப்பட்ட பந்து பந்துக்கு பாணியுடன் செலுத்தியாரு ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
அந்த இடத்துல வாய்ப்பு பார்த்தா டேரக்ட் விக்கெட்டும் மிஸ் ஆகுது. அருமையாக த்ரோ விட்டுருக்காங்க. இருந்தாலும் Good running single.
2.
ரெண்டு ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 14, 2 விக்கெட்டு மேக்ஸிமஸ்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு திறனை இந்த மைதானத்தில்
தேர்ட் ஓவர் போட மனோஜ், இவருக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் பாலா.
மைதானத்துல ப்ளே பண்றாங்க. ஏதோ சம்பவம் கண்டுக்கலாம் பண்ணீங்க.
இன்னும் சர்க்கிள் 4 பேர். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி இருக்காங்க ஆஃப் சைடில். மேக்ஸிமம் குவாலிட்டியான சொல்லலாம் அவர் பேட்ல இருந்து. இந்த ஓவரில் முதல் பந்தே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க Bala. Second one reverse style குயிக்காக இருந்துச்சு. டாட்டு கம்பேக் டெலிவரி மனோஜ்கிலேருந்து. தேர்ட் ஒன் யாக்கிங்லேருந்து லாங் ஆஃப்ல 1 bounce 2 bounce good stop Vendhan.
மணி
Single அங்கே டபுளாக மாத்துறாங்க.
ஸ்டாப் பண்ணி
இந்த எண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம்.
அப்படின்னு பார்க்கும்போது குயிக்கான ஒரு டபுள் எடுத்து வந்திருக்காங்க.
ஈஸியான double,
500 Members.
easy double. Fourth one full toss ball. Battle சரியா படல. லாங் ஆன்ல good stop
Super stop ISPL Vicky.
single. Fifth one ஸ்ட்ரைக்கில் பிரவீன். குட் ஷாட் பல்லாரம் மிட் விக்கெட் லெக்ஸ்ல போயிருக்கு. மேக்ஸிமம் வெயிட் பண்ணி கரெக்டாக மீட் பண்ணியிருக்காங்க பிரவீன். ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க. Last one full toss ball long ஆன்ல 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ் கேப்ல போயிருக்கு. அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க கார்த்திக். இந்த எண்டில் வாய்ப்பு இருக்கான்னு பார்ப்போம். அகைன் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். 3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் 31, 2 விக்கெட்டு மேக்ஸிமஸ்.
கடைசி 3 ஓவர்.
இந்த ஓவரை நல்லா யூஸ் படுத்திருக்காங்க ரெண்டு பேட்ஸ்மேனும். ஃபோர்த் ஓவர் பட தீபன் ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் பால விரட்டிருக்கா, ஃபிளாட்டா போயிருக்கு. மேக்ஸிமம் இந்த ஓவர்ல முதல் பந்தே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க பாலா. செகண்ட் ஒன் ஒயிட் பால விரட்டிருக்கா, அதே கேப்ல போயிருக்கு. 1 பவுன்ஸ் பவுண்டரி. ரெண்டே பால 10 ரன் கொண்டு வந்திருக்காங்க பாலா. ஒரு 6 ஒரு 4. தேர்ட் ஒன் விரட்டி இருக்காங்க. தரோட தரையா கவர் திஸ்ல good stop
sponsors அனைவருக்குமே சிறந்த
single. Next one விரட்டி இருக்காங்க. தேர்டு மேல பிடிக்கிறது கஷ்டம்தான். ஆனால் பால் போகலன்னா பவுண்டரிக்கான வாய்ப்புன்னு பார்ப்போம். பவுண்டரி.
Boundary boundary.
விரட்டி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் குத்தி கட்டாயிரும். பவுண்டரிக்கான பார்த்தா அருமையாக ஸ்டாப் பண்ணி ராஜு கீழே விழுந்திருக்காருங்க. ஆனால் பார்த்து சேஃப்டியாக இருக்கணும். அருமையாக 4 4 சேவ் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே விழுந்திருக்காங்க. குட் சேவ், பறந்து பிடிச்சிருக்கான்னு சொல்லலாம்.
கிரிக்கெட்டுக்கு இங்கே கொண்டாடுவார்கள் கீழே சுற்று வட்டார பொதுமக்கள்.
குட் ரன்னிங். 3 ரன் கொண்டு வந்திருக்காங்க அந்த பால்ல. லாஸ்ட் ஒன் விரட்டி இருக்காங்க. டாப் ஏஜா இருக்கு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக்கன். அவ்வளோ தூரம் ஓடி பிடிச்சிருக்காங்க சதீஷ். Good catch. கடைசி ஒரு பந்தில் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
பாலாவோட விக்கெட் காலி. 4 ஓவர் முடிவுல 48 ரன்கள், 3 விக்கெட்.
தீபன் பாலோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க. 4 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. Score 48, 3 wicket. Next over போட மன்சூர். இவருக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கில் Mandavettu Praveen.
Senthilkumar Okay, first one.
First one Lotus எடுத்து அடிச்சிருக்காங்க. லாங் ஆன்ல மேக்ஸிமம். இந்த ஓவர்லையும் முதல் பந்தே ஒரு 6 பதிவு பண்ணிருக்காங்க பிரவீன். செகண்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு, நல்ல variation, comeback delivery, dot. Third one ஆஃப்ஸில் பல்லாரும் ஒரு 6 மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டும் 2 6 பதிவு பண்ணியிருக்காங்க பிரவீன். ஒரு டாட்டுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஒன் லோட்டாஸ் நேருக்கு நேரு பவுண்டரிக்கான வாய்ப்பு பார்த்தா 1 பவுன்ஸ் 2 பவுன்ஸ்ல இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. தப்பான த்ரோ, பவுண்டரி கூட வாய்ப்பு இருக்கும். விரட்டி போயிருக்காங்க. பவுண்டரி. மொத்தம் இந்த பால்ல 5 ரன். எஸ்டாஸ்ல ஒரு 4 கிடைச்சிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ஸ்டெப் அவுட் போயிருக்கு. ஆஃப் சைடில் போயிருக்கு. சுத்திக்கிட்டு குத்தி கட்டாயிரும். ஒரு soft infield, good throw, single.
ரெண்டாவதுக்கான சான்ஸா?
Last one ஸ்ட்ரைக்கில் அஜித். குட் ஷாட், ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம். கடைசி ஒரு பந்து ஆறாம் மாத்திருக்காங்க அஜித். 5 ஓவர் கம்ப்ளீட் ஆயிரு. ஸ்கோர் 72, 3 விக்கெட்டு. லாஸ்ட் ஓவர் போட பாலாஜி ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஃபர்ஸ்ட் ஒன் நல்ல வேரியேஷன். பைஸ்மேன் என்னோட பார்க்குறாங்க. சிங்கிள். சாரி, 5 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 73, 3 விக்கெட்டு. செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் அஜித். போன ஓவரில் கடைசி ஒரு பந்து ஆறா பதிவு பண்ண batsman. Yorking length up to yorker.
Second one,
Good stop, back to back single. Third one
third one.
விரட்டி இருக்கான். தட தரையா மிட் விக்கெட்டில் சிங்கிளாக டபுளாக மாத்திரம் பார்ப்போம். Good stop. இந்த அண்டில் வாய்ப்பு இருக்குது. தப்பான த்ரோ,
குயிக்கான ஒரு டபுள் கிடைச்சிருக்கு.
ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். ஃபோர்த் ஒன் Reverse tie appeal பண்ணுறாங்க.
Reverse ஒரு slower variation.
Dot. Fifth one.
Fifth one.
இதுவரைக்கும் இந்த ஓவரில் பெரிய ஸ்கோர் எதுவும் கொடுக்காம நல்லா போட்டிருக்காங்க பாலாஜி. லோட்டாஸ் லாங் ஆனில் Usha Vicky single.
லெக்க டார்கெட் பண்ணாருங்க. கிங்ல ஒரு சிங்கிள் கிடைக்குது.
Last one. பல்லாருன்னு வர ஃப்ளாட்டாக போயிருக்கு மிட் விக்கெட்டை. Good stop. Single டபுளாக மாத்திரம் பார்ப்போம்.
சான்ஸா
இந்த ரெண்டில் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிங்கிள் ஒரு ரன் அவுட்.
ஒரு ரன் ஒரு விக்கெட்.
கடைசி ஓரப்பட்ட பாலாஜி வந்து 6 ரன்ல வச்சு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஒரு விக்கெட். 79 ரன்கள், 4 விக்கெட் இழந்து.
நல்லா போட்டு கொடுத்தா சொல்லலாம். 6 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது.
கேப் அன்பளிப்பு ஆர்ஜே சிவகுமார் பிஇ மணித்திரியர் கலர் கீரனூர்.
ஸ்கோர் 79, 4 விக்கெட்டு. Tiruppur Maximus.
தம்பு உடையார் GS sports Keeranur. இந்த புல்லட் பால் ஸ்பான்சர் பண்ணிருக்காங்க. நன்றிகள். அந்த sports wholesale love you target
6 ஓவருக்கு 80 ஆடணும்.
18 சொல்லியிருந்தீங்க.
6 ஓவருக்கு 80 ஆடணும்.
ஓகே,
ஸ்டைல் எனக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ISPL Vicky and Mansoor
Vicky ரெண்டா மூணா
ரெண்டு பேருமே நல்லா கூடிய பேட்ஸ்மேன். மேக்ஸிமஸுக்கு ஓப்பனிங் பவுலராக யுவராஜ் நல்லா போடக்கூடிய பவுலர். லெஃப்ட் ரைட் காம்பினேஷன் வந்திருக்காங்க. பவர் பிளே போட யுவராஜ் ஸ்ட்ரைக்கில்.
அஜித் குமார் மூணு பேருக்கு T-shirt.
Mansoor first one good shot finish பண்ணியிருக்காங்க. முதல் பந்து சரியான ஹைட்ல போயிருக்கு. மேக்ஸிமம் சந்தித்த முதல் பந்திலே மிகப்பெரிய ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க மன்சூர். செகண்ட் ஒன் பேட்டில் சரியா படல, பவுலர் கைக்கே போயிருக்கு. கம்பேக் டெலிவரி யுவராஜ் கையில டாட்டு. தேர்ட் ஒன் பேட்டாட சரியா படல, லெக் சைடில் போயிருக்கு. Good stop Sakthi single. ஸ்ட்ரைக்கில் ISPL Vicky. Fourth one stoppage ஆயிருக்கு, குத்தி கட் ஆயிரும். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க Vicky. Back to back single. Fifth one up to yorker, yorking length dot. Last one long ஆஃப்ல ஃபில்டர் தலைக்கு மேலே போயிருக்கு. ஹெலிகாப்டர் 6 மாதிரி பவுண்டரி. கடைசி ஒரு பந்தை நாலாம் மாத்திருக்காங்க மன்சூர். இந்த வாரம் மட்டும் ஒரு 6 ஒரு 4 கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் 12, விக்கெட் லூஸ் பண்ணல. ஸ்டே 11. செகண்ட் பவர் பிளே போட சக்தி ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு தேர் மேலே குத்தி கட் ஆயிரும். பாயிண்ட்ல பவுண்டரி.
டவுன் ஃபீல்டு குயிக்கா போயிடும்.
டாப் ஏஜ் விட்டு போயிருக்கு. இந்த ஓவரில் முதல் வந்து நாளை பதிவு பண்ணிருக்காங்க Vicky. Second one yorking length long ஆன்ல
செகண்ட் ஒன் சூப்பரான ஒரு yorker.
good stop Ajith. Good throw single. Third one ஸ்ட்ரைக்கில் மன்சூர் லெஃப்டி. ரிவர்ஸ் குயிக்காக இருந்துச்சு. Dot. Top edge chance for ball இங்கே ஹைட்டு போயிருக்கு. பால் அங்கே இருக்கான், கையில் போய் விழுவும்னு நினைக்கிறேன். லவ்லி டேக் அண்ட் பாலா முதல் விக்கெட்டை இழந்து போறாங்க. ஸ்டெயின் லெவல்ல இருந்து மன்சூர்.
பாலா ஒரு அற்புதமான ஒரு கேட்சுங்க.
Fifth one new batsman lefty Amjith, நல்லா கூடிய பேட்ஸ்மேன், விரட்டி இருக்காங்க.
Amjad Khan
Good stop Mugilan, ஓடி எடுக்கப்பட்ட 2 ரன். லாஸ்ட் ஒன் டாட், கடைசி ஒரு வந்தா டாட் பாலை பதிவு பண்றாங்க சக்தி. 2 ஓவர் கம்ப்ளீட்டா இருக்கு. ஸ்கோர் 19, ஒரு wicket. Keeranur style 11. Third over போட வெங்கட், இன்னும் சர்க்கிள் 40 ஸ்ட்ரைக்கில் விக்கி. ஆரம்பிச்சுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் பேட்டில் சரியா படலை, லாங் ஆனில் விரட்டி வந்திருக்காங்க முகிலன். சிங்கிள் டபுளாக மாத்திரம் பார்ப்போம். குட் த்ரோ, அப்பீல் பண்ணுறாங்க, சிங்கிள். செகண்ட் ஒன் ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி அம்ஜித், யாக்கிங் லென்த் பவுலர் கைக்கே போயிருக்கு, அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க வெங்கட். டாட்டு. தேர்ட் ஒன் லோட்டாஸ் எடுத்து அடிச்சுட்டா, சரியான ஹைட்ல போயிருக்கு. மேக்ஸிமம் ஒரு பால் டாட் பண்ணி அடுத்த பாலை ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க அம்ஜித். மிகப்பெரிய ஒரு ஆறை கொண்டு வந்திருக்காங்க. ஃபோர்த் ஒன் குட் ஷாட், சரியான ஹைட்ல போயிருக்கு, ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் அவ்வளோ ஹைட்ல போய் விழுந்திருக்கு பில்டிங்கை தாண்டி. பேக் டு பேக் தொடர்ச்சி 2 ஆறை பதிவு பண்ணியிருக்காங்க அம்ஜித். அவர் பேட்லேருந்து இன்னும் 20க்கு 48 ஆடணும். தட தரையா போயிருக்கு கேப்ல. Good stop Sakthi,
Sakthi அங்க
throw single. Last one good shot, long ஆஃப்ல
போட்டிக்காக வருகை கொண்டிருக்கும் அண்ணன் இளையராஜா மற்றும் அண்ணன் ரேகராஜ் அவர்களை welcome பண்றோம்.
மேக்ஸிமம். இந்த ஓவரில் மட்டும் கடைசி ஒரு பந்தா ஒரு ஆறா மாத்திருக்காங்க விக்கி. இந்த ஓவரில் மட்டும் 3 6 போயிருக்கு. 3 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்கு. ஸ்கோர் 39, ஒரு விக்கெட்டு. ஸ்டைல் 11.
18 பந்துகள் 40
இன்னும் 18க்கு 41 ஆடணும்.
எங்களுக்கு
நெக்ஸ்ட் ஓவர் பட யுவராஜ், இவருக்கு ரெண்டாவது சைக்கிள் அம்ஜித். போன ஓவரில் 2 6 பதிவு பண்ண பேட்ஸ்மேன் அருண் சிங். ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா திரும்பிச்சு பேட்டில் சரியாக படலை, நிச்சயம் இல்லை, சிங்கிளுக்கான வாய்ப்பு இருக்கும். Good stop, single. Second one,
second one.
second one reverse ஆகி பேட்டில் மீட்டாக இருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் தலைக்கு மேலே. One bounce, boundary. Next one குயிக்காக இருந்துச்சு, கம்பேக் டெலிவரி யுவராஜுக்கு டாட்டு. ஒரு 4க்கு அப்புறம் இன்னும் 15க்கு 36 ஆடணும். ஃபோர்த் ஒன், ஃபோர்த் ஒன் குத்தி கட்டாயிரும், மிஸ் பண்ணனால சிங்கிள் டபுளாக மாத்திரம் பார்ப்போம். குட் ஸ்டாப்பிக்கு இந்த இடத்துல வாய்ப்பு இருக்கு. குயிக்காக வந்துருக்காங்க சொல்லலாம். ஈஸி டபுள், ஒரு சின்ன மிஸ் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 2 கிடைக்குது. 14க்கு 34.
14 பந்துகள் 34.
Yorking length குத்தி கட்டாயிரும். Good stop,
சேஃபான ஒரு பால் வாங்க
சிங்கிள். 13க்கு 33. லாஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. அந்த டேரக்ட் விட்டியா பார்த்தா மிஸ் ஆகுது.
ஓ my God,
குயிக்காக இருந்தால் அடிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிங்கிள். 4 ஓவர் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்கோர் 48, ஒரு விக்கெட்டு.
12.
இன்னும் 12க்கு 32 தேவைப்படுது.
இருந்தாங்க அந்த கேஜிக்கு
ஃபிஃப்த் ஓவர் போட சக்தி ஸ்ட்ரைக்கில் அம்ஜித். ஓவர்ஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக இருந்துச்சு. டாட்டு. 12க்கு 30 சூழ்நிலை. முதல் பந்தை டாட் பாலா பதிவு பண்ணுறாங்க சக்தி. 11க்கு 32. செகண்ட் ஒன் பேட்டில் சரியா படல, ஸ்லிப்லேயே இருக்கு. கீப்பர் ரெண்டுல டாட்டு பேக் டு பேக். தொடர்ச்சியாக 2 பாலா டாட் பாலா பதிவு பண்ணுறாங்க சக்தி. 10க்கு 32. தேர்ட் ஒன் நேருக்கு நேரு விரட்டி இருக்காங்க பாலா. ஒன் பவுன்ஸில் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்டரி. தொடர்ச்சியாக 2 பால் டாட் பண்ண அடுத்த பால் நாலாம் மாற்றிருக்காங்க அம்ஜித். இன்னும் 9க்கு 28 ஆடணும். லோட்டாஸ் லாங் ஆன்ல குட் ஸ்டாப் பாலா.
ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட்ல தான் ஒரே ஒரு சிங்கிள் மட்டும் தான் கிடைக்குது.
சிங்கிள்.
கமெண்ட்ஸ் போய் 8 பந்துகளில் 27.
8க்கு 27 ஸ்ட்ரைக்கில் Vicky. Fifth one Lotus leg சைடில் சான்ஸ் ஃபார் அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்தாங்க Surya. Good stop, back to back single. அருமையாக கண்டிப்பாக விட்டுருந்தா பவுண்டரி கூட வாய்ப்பு இருந்திருக்கும். அருமையாக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. Last one top edge bowler fielder தலைக்கு மேலே போயிருக்கு. குத்தி கட்டாயிரும். சிங்கிள் டபுளாக மாத்திரம் பார்க்கலாம். விரட்டி வந்திருக்காங்க முகிலன். Good stop, single.
ஒரே ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
இந்த ஓவரை நல்லா வச்சு போட்டிருக்காங்க சக்தி. இன்னும் 6க்கு 25 தேவைப்படுது. கடைசி ஓவரை யாரை சூஸ் பண்ண போறா தெரியல.
2 ஓவர்ல 14 ரன்கள் பந்துகள் வீசியிருக்காங்க சக்தி. ஒட்டுமொத்த உழைப்பையும் கொடுத்திருந்தாரு.
கண்டிப்பாக இந்த ஓவரை வச்சு போட்டு தான் ஆகணும்.
ஆனா ஒரு ஓவர்ல வெற்றி.
6க்கு 25.
ஓவர்ல பந்துகளை வீசிய சக்தி அவர்களுக்கு
லாஸ்ட் ஓவர் போட சூர்யா நல்லா போடக்கூடிய போல ஸ்ட்ரைக்கில் லெஃப்டி அம்ஜித் நல்லா அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேன். அருண் சிங் ஃபர்ஸ்ட் ஒன் யாக்கிங் லென்த் கேப்ல போயிருக்கு. சிங்கிள் டபுளா மாத்திரா பார்ப்போம். அருமையாக ஸ்டாப் பிடிக்கும். அந்த எண்டில் வாய்ப்பு இருக்கு. Throw double.
கழக செயலாளர்
இன்னும் 5க்கு 23 ஆடணும்.
23.
Second one wicket. Yorking length சொல்ல சூர்யா கையில இருந்து அம்ஜித்தோட விக்கெட் எடுத்து கொடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல அடுத்த விக்கெட்டை இழந்து போறாங்க. ஸ்டைல்ல வளர்ந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இன்னும் 4க்கு 23. நியூ பேட்ஸ்மேன் சதீஷ் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
ஓட்டம்ல பட்டிருக்கு. அட்டாக்கிங் டெலிவரி. ஒரு விக்கெட்டுக்கு அப்புறம் டாட்டு சூர்யா கையில இருந்து. 3க்கு 23. குட் ஷாட், லாங் ஆன்ல
சூப்பர் ஷாட் ஓமன் நாட்டுக்கு விளையாடி
maximum. Fifth one out side குத்தி கட் ஆயிரும். Good shot Saran, single.
ஒரே ஒரு Single மட்டும்தான். இறுதி போட்டி யாருக்கு என்று தெரிய வந்துவிட்டது.
Last one. Good shot, சரியான ஹைட்ல போயிருக்கு.
ரசிகர்கள்
வின் பை திருப்பூர் மேக்சிமஸ். ஃபைனலுக்கு முன்னேறாங்க. 6க்கு 25 சுடிங்கள இந்த ஓவரை வந்து சூர்யா வந்து நல்லா வச்சு போட்டிருக்காங்க சொல்லலாம். அவங்க மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூர்யா ஃபைனலுக்கு முன்னேறாங்க.